அனைவருக்கும் வணக்கம். ஒரு பையன் வந்து குப்பை தொட்டிலேயே வந்து அந்த சாப்பாடுலாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இந்த இடத்துல இருக்கிறதா வந்து இங்கே உள்ள மக்கள் வந்து தகவல் கொடுத்துருந்தாங்க. இப்போ போய் நம்ம நேரடியாக பார்ப்போம். ஏன்னா அந்த பையன் வந்துட்டு யாருன்னு தெரியல, விசாரிப்போம்.
ஒண்ணுமே இல்லைங்க வா.
அண்ணே
ஒண்ணும் இல்லைங்க வா. கீழே அப்படியே உட்காரு, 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 கீழே உட்காரு.
அண்ணே என்ன பண்றீங்க? அதுல உள்ள சாப்பிடாதீங்க, இங்க வாங்க.
போட்டா மாதிரி எடுத்துக்க.
அதுல உள்ள சாப்பிடாதீங்க, இங்க வாங்க. துணியை கட்டுங்க, நல்லா கட்டுங்க. வா, இப்படி வாங்க.
சரி, ஆனா குடும்பம்லாம் இருக்காங்களா?
ஏன் குப்பையில இருக்கிற சாப்பாடு எடுத்து சாப்பிட்றீங்க? உங்க பேர் என்ன?
பால் கட்டிட்டு
ஆ, இந்தாங்க சாப்பாடு. இப்படியே உட்காருங்க, இப்படியே உட்காருங்க, இப்படியே உட்காருங்க. கீழே கீழே உட்காருங்க.
நகை கிழிக்குது, அவர் கையில என்ன கிழிச்சு பிடிக்குது.
வச்சுட்டு போகிற ஆட்டம் மாதிரி படிக்கிறது ஓடி.
அண்ணே இங்க வாங்க, இங்க வாங்க. அண்ணே, இங்க வாங்க அண்ணே. அங்க அங்க வாங்க, போய் சாப்பிடலாம், அங்க வாங்க.
தம்பி இரு, ஒரு நிமிஷம். சாப்பாடு வாங்கிட்டு வந்துருக்காங்க, சாப்பிடலாம். இது செத்து செத்து.
அண்ணே இங்க வாண்ணே.
இது கொடுத்து
அவர் வந்து ஒரு சுய நினைவே இல்லாம இருக்காரு. சுய நினைவே இல்லாம அவர் வந்து அவர் என்ன பண்றதுன்னு அவருக்கே தெரியல.
இருப்பாங்க, நம்ம கிட்ட போயிட்டாவே மாறிடுறாங்க.
அந்த குப்பை தொட்டியில உள்ள சாப்பாடு எடுத்து சாப்பிடுறாரு. அப்படியே போயிட்டே இருக்காரு பாருங்க. அவர் சரி பண்றதுக்காக வந்திருக்கோம். கண்டிப்பா முடிஞ்சவரை சப்போர்ட் பண்ணுங்க. இதை வந்து நம்ம வந்து சரி பண்ணுவோம்.
15 வருஷம் 10 வருஷம் முன்ன ஒரு ராணுவ அதிகாரியே இங்க வந்து கண்டாரு. ராணுவத்தின் டெல்லி வந்து.
சுரேஷ். ஆ ஆமாம், கொத்துக்கல இருபது. திருச்சி. ஆ சோப்பில் வச்சு
தோட்டு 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 தோட்டு, மூஞ்செல்லாம் நல்லா தோடு. இங்க வா, இப்படி போடு.
எழுதிங்க. ஆ
காட்டு.
அதெல்லாம் இருந்தாங்க. அவங்க என்ன?
அனைவருக்கும் வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகில் திருப்பனந்தாள் என்ற ஒரு பகுதியில் வந்து இவர் பேர் வந்து சரவணன். சரவணன் என்ற ஒரு நபர், ஒரு 30 வயசு இருக்கும். இவர் வந்து அங்கே இருக்கிற குப்பை தொட்டியிலலாம் வந்து அந்த உணவுகளை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அந்த ரோட்டு ஓரத்துலேயே வந்து அந்த பஸ்ஸுலலாம் கல் எடுத்து அடிச்சுக்கிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு தகவல் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் உடனடியாக நம்ம அந்த இடத்துக்கு வந்து முடி வெட்டி குளிப்பாட்டி அவரை சரி பண்ணி அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு அணுகி அங்கே அதிகாரிகள்.